ஏழை எளிய மக்கள் எப்படியெல்லாம் நசுக்கப்பட்டார்கள், இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் ஒரே காரணம் தாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அறிஞர் அண்ணா அடித்தட்டு மக்களை மேம்படுத்துவதற்காக போராடி காங்கிரஸ் கிட்ட இருந்து இந்த ஆட்சியை புடுங்கி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அப்படின்னு கொண்டுட்டு வந்தாரு. நல்லதோ கெட்டதோ அந்த நல்ல மனுஷன் பாவம் செத்து போனாரு. அவர் போன பின்னால தமிழ்நாட்டை பிடித்த பீடை இந்த தீய சக்தி கருணாநிதி குடும்பம் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. எல்லா துறையிலையும் உப்புல இருந்து கப்பூர வரைக்கும் எல்லாமே விலையேறி போச்சு. இவ்வளவுலாம் வேண்டாங்க, ரொம்ப பெரிய சீன் போடுறார். என்ன சொல்றார்? எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத திராவிட மாடல் ஆட்சி நடக்குதுங்கிறார். இத குறை சொல்றதுக்கு கொம்பம் வேற வேணுமா? காரி துப்புதியா கோர்ட்டு. அங்க டோல்கேட்டுக்கு 270 கோடி ரூபாய் வரி பாக்கி. அரசாங்கத்து பஸ் டோல்கேட்ல உள்ள போக கூடாதுன்னு சொல்லுது. இதையெல்லாம் கேட்க துப்புல்ல, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத திராவிட மாடல் ஆட்சியா. அப்புறமா இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னாரு. ஒருவேளை இரும்பு கரம் துருப்பிடிச்சு போயிருக்குமா? தூக்க முடியாத இருக்குமா? தமிழகம் முழுவதும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆணவ படுகொலை என்று அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அக்கிரமங்களை எல்லாம் தினந்தோறும் காட்சி ஊடகத்தின் வாயிலாக ஊடகவியலாளர்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும். ஆனால் எந்த பத்திரிகையாளர் பேசுறானா? எவனுமே பேசுறதில்லை. செங்கோட்டையன் தனி கட்சி தொடங்குகிறார். செங்கோட்டையன் அங்கே உடைத்து விட்டார். 7ஆக உடைந்து விட்டது, 8ஆக உடைந்து விட்டது. பிரேக்கிங் நியூஸ் போட்டே வீணா போகுது இந்த ஊடகங்கள். எல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய ஜனநாயகத்தினுடைய நான்காம் தூணாக இருக்க வேண்டிய இந்த ஊடகங்கள் தங்களுடைய நவதுவாரங்களையும் மூடிக்கொண்டு ஆளுகின்ற இந்த விடியா திமுக அரசாங்கத்தின் ஏவலாளிகளாக, கைக்கூலிகளாக மாறி போயிருப்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேவலம். என்ன செஞ்சது அண்ணா திமுக? என்ன செய்யல அண்ணா திமுக? நல்லா யோசிச்சு பாருங்க. அண்ணா சொன்ன விஷயங்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூணு வேணும் அப்படின்னு அண்ணா சொன்னார். இதுல ஒன்னாவது இன்னைக்கு திமுக காரன் கடைபிடிக்கிறானா? அடித்தட்டு மக்களை, ஏழை எளிய மக்களை வாழ்வியலில் பொருளாதாரத்தில் மேம்படுவதுதான் தங்களுடைய கடமை. கண்ணியம் என்பது என்ன? மகளிரிடத்தில், தம்மை விட வயது மூத்தவர்களிடத்தில் ஒரு கண்ணியமான போக்கை கடைபிடிப்பதுதான் கண்ணியம். திமுக காரன் கூட்டம் போடுறான், அங்க போய் பொம்பளை போலீஸ் இடுப்ப கிள்றான் திமுக. இதுக்கு பேரு கண்ணியம். கட்டுப்பாடு, எந்தவித கட்டுப்பாடுமே இல்ல. 2021 ஆட்சிக்கு வந்து இந்த 2026 வரைக்கும் 5 லட்சம் கோடி வாங்கி வச்சிருக்கிறார் இந்த விடியா திமுக அரசாங்கத்தினுடைய கதாநாயகன் ஸ்டாலின். ஏன் இவ்வளவு கடன் வந்துச்சு தெரியுமா?